Hi friends, welcome to my YouTube channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மார்க்கெட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம், சந்தைக்கு. எங்கள் ஊரில் எப்போயுமே செய்யாறில் பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை தான் ஃப்ரெண்ட்ஸ் சந்தை போடுவாங்க. அதனால் சரி இன்றைக்கி வந்து காயெல்லாம் வாங்கலாம் அப்படின்ட்டு வந்தோம். ஆனால் போகி சந்தையும் உண்டு. உங்கள் ஊர்லலாம் என்றைக்கி என்ன கிழமையில சந்தை போடுவாங்க அப்படின்றத எனக்கு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ரேட்லாம் ஓகே தான் ஃப்ரெண்ட்ஸ். மேக்ஸிமம் சந்தைக்கு நான் எப்பயாவது ரேராக தான் வருவேன் நான். சரி இன்றைக்கி பொங்கலுக்கு வந்து எல்லா காயும் வாங்கினோன்னா சந்தைக்கு வந்தால் தான் நமக்கு எல்லாமே ஒரே டைமில் கிடைக்கும். மார்க்கெட்டில் போனால் ஒவ்வொரு டைமுக்கு எனக்கு வந்து ஒரு காய் கிடைக்கும், ஒரு காய் கிடைக்காது, சேல்ஸ் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் சரி இன்றைக்கி சந்தைக்கே போய் நம்ம வாங்கிட்டு வந்துடலாம் அப்படின்ட்டு நாங்கள் வந்தோம். எல்லோரும் பொங்கலுக்கு ட்ரெஸ்ஸு என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணியிருக்கீங்கன்றதை கமெண்ட் பண்ணுங்கள்.
உங்களுக்கெல்லாம் பொங்கல் வந்துடுச்சா ஃப்ரெண்ட்ஸ்?
நாங்கள் வந்து ட்ரெஸ்ஸிங்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டோம் ஃப்ரெண்ட். நமக்கு ட்ரெஸ்ஸு வந்தாலே பொங்கல் வந்த மாதிரி தான். போகும்போது கொஞ்சம் ரஷ்ஷாலாம் அந்தளவுக்கு இல்லை, திட்டமாக தான் இருந்தது. நைட்டு ஆக ஆக செம்ம ரஷ்ஷாக இருந்தது. டிராஃபிக் ஓவர் ஆகிடுச்சு. எப்படியும் டிராஃபிக்லேயே ஒரு 1 ஹவருக்கு மேலே இருந்தாங்க எல்லாருமே. பாருங்கள், காய் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. சக்கரவள்ளி கிழங்கு யாருக்கெல்லாம் சக்கரவள்ளி கிழங்கு ரொம்ப பிடிக்குன்றது சொல்லுங்கள். எனக்கு வேக வச்சு சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். பூசணிக்காய், முள்ளங்கி கீரை யாருக்கெல்லாம் வந்து பிடிக்குன்றது சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு முள்ளங்கி கீரை வந்து பார்த்திங்கன்னா பொரியல் பண்ணி எங்கள் அம்மா கொடுப்பாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அது எனக்கு செய்ய தெரியல அது. ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவே ஃபுல்லாகவே பாருங்கள். டிராஃபிக்கில் செம்மையாக இருக்கும் டிராஃபிக்குமே, அது ஃபுல்லாக இருக்கும் பாருங்கள். எப்படியோ ஒரு 1 ஹவர் டிராஃபிக் ஆச்சு. நாங்கள் நடந்து வரவங்களுக்கே 1 ஹவர்னால் பைக்கில் பஸ்ஸில் போனவங்களுக்குலாம் எவ்வளோ நேரம் ஆயிருக்குன்றது பாருங்கள். இது ஃபுல் வியூ அப்படியே எடுத்துருப்போம் பாருங்கள். மார்க்கெட் ஃபுல்லாகவே, சந்தை ஃபுல்லாகவே பெரிய சந்தைங்க, எல்லா பொருளுமே கிடைக்கும் இங்கே வந்தால். வீடியோவே ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்ன மாதிரியே டிராஃபிக்கோடைய வியூ காமிக்கிறேன் பாருங்கள். இதுதான் வந்து செய்யாருடைய பிரிட்ஜு. இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். எப்போவுமே வந்து சந்தை இங்கே தான் போடுவாங்க. எவ்வளோ ரஷ்ஷாக இருக்குன்றது பாருங்கள். நான் இந்த வீடியோ எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஈவினிங் வந்து ஒரு 6:30 அந்த டைம் தான் இருக்கும். நான் வீட்டுக்கு வரும்போது 8 o'clock ஆகிடுச்சு. அவ்வளோ நேரமாக நாங்களும் டிராஃபிக்கில் தான் இருந்தோம். இதுக்கப்புறமா தான் போக போக ரொம்ப டிராஃபிக் ஆகிடுச்சு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஊர்லெல்லாம் பார்த்திங்கன்னா பொங்கல் டைமில் ரொம்ப டிராஃபிக்காக இருந்தால் தான் அது ஒரு ஜாலியாகவும் இருக்கும். ஒரு பொங்கல் நம்மளுக்கு வந்து பண்டிகை வந்த ஒரு ஃபீல் கிடைக்கும் எப்போவுமே. எனக்கு அந்த மாதிரி இருக்கும் எப்போவுமே. ஒரு பொங்கல், நியூ இயரு, விநாயகர் சதுர்த்தி அதெல்லாம் ஒரு டிராஃபிக் ஆகின்னா ஓகே நமக்கு பண்டிகை வந்துடுச்சு, நம்ம ஊரில் எல்லாருமே வந்து வெளியே வந்து எல்லா பொருளும் வாங்குறாங்க அப்படின்ற ஒரு ஃபீல் கிடைக்கும். எனக்கு எப்போவுமே அப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கும். உங்களுக்குலாம் அந்த மாதிரி இருக்குமான்றது சொல்லுங்கள். ஆனால் டிராஃபிக்கில் இருக்கிறது கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும். இருந்தாலும் எல்லாம் டிராஃபிக்கில் இருந்துட்டா நம்ம ஊர் ஜனங்களாம் பாருங்கள் எவ்வளோ ஜாலியாக வந்து பொருளெல்லாம் வாங்கிட்டு இருக்காங்கன்றது. ஆனால் அதெல்லாம் ஒரு ஜாலி தான் ஃப்ரெண்ட்ஸ். யாரெல்லாம் பொங்கல் செலப்ரேஷனில் எவ்வளோ ஜாலியாக என்ஜாய் பண்ணுறீங்க, என்னெல்லாம் போய் வாங்கியிருக்கீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் பொங்கல் வந்து பானையில் வைப்பீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் பானை வாங்கிட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். சின்னதாகவும் இருக்குது, பெருசாகவும் இருந்தது. நிறைய பேர் பெரிய பானை தான் வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. பாருங்கள், இதுக்கப்புறம் தான் இன்னும் டிராஃபிக் ஹெவியாக இருக்கும். ஒரு கரும்பு லோடு ஒன்று வந்தது டிராக்டரில், அதனால தான் நிறைய டிராஃபிக் ஆச்சுன்னு நான் நினைக்கிறேன்.
எல்லாம் ஒரு 1 ஹவராக நின்றுட்டுருக்காங்க. ஆஃப் அன் ஹவருக்கு மேலே தான். நீங்களாம் உங்கள் ஊர்லெல்லாம் டிராஃபிக்கில் மாட்டின ஃபீலிங் எப்படி இருக்குன்றது எனக்கு கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுக்கு வந்து டிராஃபிக்கில் மாட்டினது வந்து ஜாலியாக இருந்தது. ஆனால் ஜாலியாக இருந்தது. ஆனால் நம்ம ஊரில் இவ்வளோ டிராஃபிக்கா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. எப்பவுமே நம்ம ஊர்னால் நமக்கு ஒரு ஸ்பெஷல் தானேங்க. அந்த மாதிரி தான் எங்களுக்கு எங்கள் ஊர் ரொம்ப ஸ்பெஷல். எங்கள் ஊர் எங்கள் ஊருன்னு சொல்கிறேன்னு பார்க்குறீங்களா? எங்கள் ஊர் பேருனா செய்யார். செய்யாறில் இருக்கவங்க யாரெல்லாம் இந்த வீடியோவை பார்க்குறீங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த டிராஃபிக்கில் மாட்டின அனுபவம் எப்படி இருந்ததுன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம ஊர்னாலே நமக்கு ஒரு ஜாலி தானேங்க. நம்ம செய்யாறில் இருக்கவங்க யாரெல்லாம் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் நம்ம ஊரை பற்றி ஒரு கமெண்ட் போடுங்க.
எவ்வளோ நேரமா டிராஃபிக்ல நின்று இருக்கீங்க?
ஒரு மணி நேரமாக டிராஃபிக்கில் நிற்கிறோம்.
வீடியோ யூடியூப் சேனல். எவ்வளோ நேரமா நிக்கிறீங்க?
15 நிமிஷமா நிக்கிறோம்.
நான் தான் ஆச்சு தெரியலப்பா, ஏதோ டிராபிக் நீங்க தான் போறீங்க. ஆட்டோ தானே தெரியும். ஏன் சார் ஆட்டோவா? நேரம் நிற்கிறேன், ஆட்டோ நிற்குதுடா. ஆறாள் நேரம் லைனாக இருக்குதுடா. இந்த பக்கம் வாடுறா. ஆ ஓகேடா, பாய்டா. என்ன யூடியூப் இது?
Cheyyar Murali.
Cheyyar முரளியா? ஓகே. தாஸ் செய்யார் தாஸ் ஆட்டோ ஓடுறேன். சரி, நாளைக்கே வந்துருமா? இப்பயே வந்துடலாம். நாளைக்கு தான் வரோம்.
நாளைக்கு.
அவர் செங்காடு வேலூர். அவர் டம்மி ஆட்டோ ஓட்டுறவரே கிடையாது அவர். சிஸ்டர், இந்த வண்டி எடுத்து வண்டி தான் நிறைய போகுது பாருங்க. டூ வீலர் போய் முட்டுது எங்க பாருங்க.
இன்னும் போயிட்டு வந்தியப்பா?
ஆ.
நாங்கள் ஒன் ஹவர் அங்கே தான் இருக்கிறோம்.
என்ன ஒன் ஹவர் ஆயிடுச்சா?
எப்போத்துல வந்து
அப்படியே பொறுமையாக மெதுவாக அழகாக இருக்கு.
வாங்க அப்படியே போகலாம்.
பொறுமையா போ, பொறுமையா போ.
ஆ? கரும்பு வண்டிலாம் அங்கே இதுவாயிடுச்சுண்ணா, அதனால டிராஃபிக்காக இருக்கும். ஆனா லோடெலாம் போகலாம் சந்தனா, அதனால டிராஃபிக். எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க? சொல்லுங்க, ஏன் டிராஃபிக்கா?
ஒரே ஒரு பிரிட்ஜுக்கு டிராபிக் ஆகுதா? ரெண்டாவது பிரிட்ஜுக்கு கட்டினாங்கன்னா ஈஸியாக போயிடலாம். சந்தையே போடக்கூடாது அந்த இடத்த.
நான் பண்ணுற பொங்கல் டைம்னா ஜனமாக தான் இருக்கும். எவ்வளோ நேரமாக நிற்கிறீங்க?
நாங்கள் அரை மணி நேரமா நிற்கிறேன்டா.
லேட் ஆகும். இன்னும் எந்த வண்டியுமே அங்கே போகல. இன்னும் 2 மணி நேரம் ஆகும் கண்டிப்பாக.
என்ன பண்ணுறது தீர்.
எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. ஒரு பெல் பட்டனை தட்டிட்டு போங்க. Thank you.